நரம்பு ஆர்த்தன்ன இன்குரல் தொகுதியொடு. நரம்பு என்று சொன்னால் தந்தி கருவி என்று சொல்கிறோம் அல்லவா? நரம்பு கருவி என்று சொன்னால் வீணை, யாழ், அந்த இசைக்கருவிகளை போன்ற இனிய குரலுடைய மகளிர் கூட்டத்தோடு குறும்பொறி கொண்ட நறுந்தன் சாயல் மருங்கில் கட்டிய நிலம் நேர்வு துகிலினன். குறும்பொறி என்று சொன்னால் சின்ன சின்ன ஒரு புட்டா புட்டான் என்று சொல்வார்கள், ஒரு வட்ட வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய சிறிய சிறிய புள்ளிகள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அழகான ஒரு ஆடையிலே நறுமணம் கூடிய ஆடையை தரை தரையிலே படும் வண்ணம் நீண்ட அந்த ஆடையை அணிந்து கொண்டிருப்பவன். அவனுக்கு முழவு உரல் தடக்கையின் இயல ஏந்தி, அவனுக்கு முழவு போன்ற, முழவு என்று சொன்னால் மத்தளம் போன்ற பெரிய கையாம், அவ்வளவு வலிமையான கை. அந்த வலிமை வலிமையான நீண்ட கரங்களால் மென்தோல் பல பிணை தளியி தலை தந்து, பிணை என்று சொன்னால் பெண்மான், பெண்மான்களை போன்றிருக்கக்கூடிய அந்த குறவர் குல பெண்களுக்கு அவர்களுடைய தோளிலே அவர்கள் தலையை சாய்த்தபடி அதை தாங்கி பிடித்து கொண்டு தலை தொண்டு குன்றுதோறு ஆடலும் நின்றதன் பண்பே. குன்றுதோறும் ஆடுவான். யாரைப் போல? முருகப்பெருமானைப் போல. அப்படி குறவர்கள் தங்களது குடும்பத்தாரோடு தங்களது சுற்றத்தாரோடு kuravaikoothu ஆடுகின்ற இடத்திலும் முருகப்பெருமான் வந்து தோன்றுவான், அவர்களுக்கு அருள் புரிவான் என்று சொல்லியிருக்கிறார் நக்கீரன்.